கிணற்றுக்குள் உயிருக்காக போராடிய வாயில்லா ஜீவன்.
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி
தண்ணியில் தத்தளித்த உயிரை மீட்க போராடிய தீயணைப்பு அதிகாரிகள். உயிரை பணயம் வைத்து இப்படி ஒரு செயலா? thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய மெய்ஞானபுரம் புளியங்காட்டூர் அப்படின்ற பகுதியில முப்பத்தி ஐந்து அடி ஆழ கிணற்றுல ஒருத்தரோட ஆடு விழுந்து போனதா சாத்தான்குளம் தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் கிடைச்சிருக்குது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் உயிரை துச்சமென பணயம் வைத்து அந்த ஒரு வாயில்லா ஜீவனை காக்குறதுக்கு கிணற்றுக்குள்ள உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஆடு மீட்க உயிரை பணயம் வச்சு இப்படி ஒரு செயலா அப்படின்னு இந்த ஒரு தீயணைப்பு துறையினர்களுக்கு இப்ப பாராட்டுகள் குவிஞ்சிட்டு வருது.